இந்த எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே அவங்களோட இயர்லி கோட்டா போட்டாங்க. போன ஆண்டே சொல்லிட்டாங்க, அடுத்த ஆண்டு நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறோம், மேக் இன் INDIA திட்டத்தை எப்படி பயன்படுத்திக்க போறோம். இவங்க எப்படின்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டிக்கர் ஓட்ட கிளம்பி இருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஜெர்மனியில போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு, யுனைடெட் கிங்டம்ல போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திரும்பி வர்றார். அவர் எவ்வளவு பணம் கொண்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம். காரணம், தமிழகத்திற்கு அந்த பணம் வரணும். ஆனால் அதை மறைக்காம சொல்லுவோம், பெருமையா சொல்லுவோம். பாரத பிரதமர் NARENDRAMODI அவர்களுடைய ஆட்சியில் ஈர்க்கப்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னைக்கு INDIA வை பொறுத்தவரை உலகத்தில் மூன்றாவது பெரிய FDI ஈர்க்கக்கூடிய நாடாக மாறி இருக்கின்றோம். FDI foreign direct investment வரக்கூடிய நாடாக மாறி இருக்கும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட், சைனா செகண்ட், நம்ம தேர்டு. அதை நோக்கி பணம் வருது. காக்கா உட்கார்ந்து பணங்கா உளுந்த கதையாக STALIN அவர்கள் நாம் போனனால வர்றதுன்னு சொல்றது தான் இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கட்டுக்கதையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து.
சார், துணை முதலமைச்சருடைய மகன் இன்பநிதி வந்து ரெட் ஜெயின் மூவிஸோட அந்த சிஇஓவா அறிமுகமாயிருக்காரு.
ஆனால் தமிழகத்தில் அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம், ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் UDHAYANIDH STALIN அவருடைய மகன் இன்பநிதி STALIN அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு எதற்காக நாம 9:30 மணிக்கு உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த 10 கிலோ பேக்கை தூக்கி நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு 11 மணி 3 மணி நேரமாக காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய 20,000 30,000 40,000க்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் எதையும் செய்யாமல் பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்கே போய் ஃபுட்பால் விளையாண்டாரு. அரசியலுக்கு 3 பேரும் சொன்னது தான். STALIN ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க, எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள. இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது, பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இடி பிரச்சனையில், சிபிஐ பிரச்சனையில், இன்கம் டேக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே